ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். இன்னைக்கு எபிசோடும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு கிளியரான ஒரு பதிலை கொடுக்கல, இப்பயும் புரியாத புதிராவே தான் இருக்குது. பட் ஹோல் ஃபேமிலி மெம்பர்ஸுமே இப்போ வந்து மற நம்பிட்டாங்க. ஆக்சுவலாக சந்தானம் அப்பாவுடைய ரியலாகவே அவருக்கு வந்து ஒரு செகண்ட் லைஃப் இருந்திருக்காங்க, செகண்ட் ஒய்ஃப் அண்ட் ஃபேமிலி இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக இன்னைக்குமே வந்துட்டு போலீஸ் வந்துட்டு அவங்க காட்டின டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துட்டு இதுக்கு மேலே நாங்களாம் இதில் வந்துட்டு தலையிட முடியாது, எதுனாலும் நீங்கள் அதாவது நீங்கள் ரெண்டு ஃபேமிலியுமே வந்து பேசி முடிவு பண்ணிக்கோங்க, நீங்களே வந்து ஷேர்ஸை பிரிச்சுக்கோங்க, நாங்கள் வந்து இதில் இனிமேல் தலையிடவே முடியாது. அப்படி இல்லைன்னா இந்த செகண்ட் ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்துட்டு நீங்கள் போய் கேஸ் போட்டு உங்களுக்கு வான ஷேரை நீங்கள் அந்த மாதிரி வாங்கிக்கோங்க அப்படின்னு தான் போலீஸும் சொல்கிறாங்க. ஈவன் இந்த சைடு நம்ம காவேரி அண்ட் நதி ஃபேமிலி மெம்பர்ஸுமே வந்து சொல்கிறாங்க. நேற்று வரைக்கும் சந்தானம் அப்பா அப்படி பண்ணியிருக்க மாட்டாரு, என் ஹஸ்பண்ட் அந்த மாதிரிலாம் பண்ணுற ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, ஐ மீன் உண்மையாவே அவருக்கு வந்து செகண்ட் ஒய்ஃபும் ஃபேமிலியும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வந்து அது ஒரு அவங்க நம்ப ஆரம்பிச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து ஒரு எஸ்டேட் வாங்கணும்னு சொன்னாங்க. ஸோ அந்த இடத்துல வச்சு ஒரு பெரிய வீடு கட்டி குடும்பமா எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு வந்து சந்தானம் அப்பா சொன்னதா அவங்க செகண்ட் ஒய்ஃப் முத்துமலர் வந்து சொல்றாங்க. இதே டயலாக் தான் வந்து நம்ம இந்த ஃபேமிலி இருக்காங்களே நதி ஃபேமிலி கிட்டயும் சொல்லியிருக்காரு. ஈவன் அவங்க அந்த டைலாக் சொன்னதுமே கங்காவுடைய கங்கா காவேரி கிட்ட சொன்னது நம்ம கிட்ட என்ன சொன்னாரோ அதே தான் அவங்க கிட்டயும் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அப்போ இவங்க உண்மையாவே தான் வந்து வந்திருக்காங்க. நம்ம அப்பா இன்னொரு ஃபேமிலி அங்க வச்சிருக்காரு அப்படின்ற விஷயம் வந்து இன்னைக்கு இந்த சைட்ல இருக்கவங்க ஸ்ட்ராங்கா நம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன ஆனாலும் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண விடக்கூடாது, அப்படியே பண்ணாலும் எங்களுக்கு ஷேர் வேணும்ன்றதோல அவங்க வெளியில உட்காடுறாங்க. உள்ள வந்து பாத்தீங்கன்னா சாரதா அம்மாவுமே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழறாங்க, உண்மையாவே அவங்க ஹஸ்பண்ட் இப்படி ஒரு கேரக்டரா அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்ல, எத்தனையோ முறை நான் வந்து என்ன கத்தாருக்கு கூட்டிட்டு போங்கன்னு சொல்லும் போது அங்க வந்து லேடிஸே கிடையாது, வெறும் மேல் மட்டும்தான், ஆண்கள் மட்டும்தான் இருப்பாங்க அப்படின்னு போய் சொன்னதுக்கு காரணம் என்ன அப்படின்றது இப்ப எல்லாம் புரியுது அப்படின்னு ஆஹ் முழுசா வந்து நம்பிட்டாங்க அவங்களுக்கு வந்து செகண்ட் ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்ல, இங்க இருந்து போனா கண்டிப்பா வந்து இந்த லேண்டை ஐ மீன் இந்த ஹவுஸை காவேரி பேருக்கு மாத்திட்டு தான் போகணும், என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம், அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு ஆஹ் சாரதாம்மா முடிவெடுக்க கங்காவே இப்ப அவங்க வாயாலே சொல்லிட்டாங்க, ஆமா இந்த பேரு ஐ மீன் இந்த வீட்டை வந்து காவேரிக்கே சேஞ்ச் பண்ணிடலாம், அதுக்கப்புறம் அவங்க என்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ் கொடுத்தாலும் அது வந்து நம்ம ஃபேஸ் பண்ணிக்கலாம், கோர்ட்டுக்கு போறாங்களோ என்ன பண்றாங்களோ அதை பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம கங்காவுமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஈவன் அவங்க வாயாலே அது வந்து வந்தாச்சு. இப்போ இனிமே இன்னைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாது, இனிமே நாளைக்கு தான் அப்படின்னு விஜயுமே சொல்றாரு. ஸோ இன்னைக்கு ஒரு நாள் ஸ்டே பண்ணிட்டு நாளைக்கே ரெஜிஸ்டர் பண்ண போகும்போது என்ன மாதிரி அவங்க விஷயங்கள் ஃபேஸ் பண்ண போறாங்க அப்படின்றது ஒண்ணு இருக்கு. கடைசியா சாரதாம்மா வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாம நம்ம பாட்டியை வந்து நிறைய கேள்வி எல்லாம் கேட்கறாங்க. இதுதான் நீங்க புள்ள வளர்த்தா லட்சணமா அப்படின்னு சொல்லி. அவங்க மட்டும் என்ன பண்ண முடியும், அவங்களும் இவ்வளவு நாளா கண்மூடித்தனமா நம்பிக்கிட்டு தான் இருந்தாங்க. பட் இப்போ வரைக்கும் நமக்கு வந்து அவங்க வந்து கத்தார்ல தான் இருந்தாங்க, அவர் கூட குடும்பம் நடத்தினாங்க அப்படின்ற விஷயம் அஃபிஷியலாக நமக்கு வந்து தெரியல. ஏன்னா வந்து அந்த மேரேஜ் சர்டிஃபிகேட்னு ஒன்று இருக்குது. இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து அவங்க தெளிவுபடுத்தலாம். மேபி இன் ஃபியூச்சரில் இது ஃபேக்கா ரியலான்றது தெரிய வரும். பட் நம்ம யாரும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ட்விஸ்ட் வச்சிருக்காங்கன்றது தான் பெரிய விஷயம். மேபி நம்ம எம்என்னை வந்து இன்னும் ரொம்ப நாளைக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணணும், ஸ்டோரி லைன் வேணும் அப்படின்ற காரணத்தினால இப்படி செகண்ட் ஃபேமிலியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்களா இல்லைன்னு தெரியல. நாங்களும் இந்த கொடைக்கானல் ட்ரிப் ரொம்ப மெமரபுளாக இருக்கும், ரொம்ப பியூட்டிஃபுல்லான ட்ராக்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தா சம்மந்தமே இல்லாமல் ஒரு ட்ராக் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. பார்ப்போம் இந்த ட்ராக்கை எந்த மாதிரி மூவ் பண்ணி அவங்க வந்து முடிக்க போறாங்கன்னு சொல்லி. இருந்தாலும் ஒரு குட்டி டவுட் இருந்துச்சு. இந்த மாதிரி அவங்க வந்து எங்களுக்கும் ஷேர் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா? ஸோ அவங்களும் செகண்ட் ஒய்ஃப்க்கு அந்த மாதிரி ஏதாவது ரைட்ஸ் இருக்கா, இல்லை எப்பவுமே வந்து ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் இருக்கும்போது செகண்ட் மேரேஜ் பண்ணக்கூடாது, லீகலாக பார்த்தா இங்கே வந்து உங்களை டிவோர்ஸ் பண்ணிட்டு தான் உங்கள் செகண்ட் மேரேஜே பண்ணியிருக்கணும், இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்றது எனக்கு புரியல. மேபி எனக்கு அந்த லா அண்ட் ரைட்ஸ் பற்றி தெரியாததுனால என்னன்னு தெரியல. ஸோ அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சாலுமே கமெண்ட்ல சொல்லுங்கள், நானுமே தெரிஞ்சுக்கிறேன். இன்னைக்கு எபிசோட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒப்பீனியன்ஸ் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.